வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்து திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி நாளை மாலை தரையேறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி மேலும் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 10ஆம் தேதி கிழக்கு மாகாணங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், தலைமன்னார், மேலும் திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதிய மாலை நேரங்களில். மேலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, பதுளை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா, ஹம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்தினபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, பதுளை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு மட்டும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 10ஆம் தேதி. டிசம்பர் 10ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு திரிகோணமலை, பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக நாளை டிசம்பர் 11ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில் தென் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கொழும்பு, நீர்கொழும்பு, புத்தளம், மேலும் மன்னிக்கிறோம், புத்தளத்துக்கு ஏற்கனவே மழை தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்தினபுரி, பதுளை, ஹம்பாந்தோட்டை, கோட்டை, காலி, ரத்தினபுரி, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வவுனியா, திரிகோணமலை அதற்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 11ஆம் தேதி. டிசம்பர் 11ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் தொடர் மழையாக. டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் அதற்கு தெற்குள்ள மாகாணங்கள் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி. டிசம்பர் 13ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக காலை நேரங்கள் தொடர்ந்தாலும் மாலை நேரங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 13ஆம் தேதி. டிசம்பர் 14ஆம் தேதியை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 15ஆம் தேதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு நிகழ்வு, தீவிர நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் டிசம்பர் 16, 17, 18 தேதியில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்களுக்கு சற்று வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க இருக்கிறது. இப்போது அதிகபட்சம் 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 14ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி, மன்னிக்கணும், சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதேபோல மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.